அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Astro tamil rajaவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் முடியப் போகும் இருள் வாழ்க்கை, அருளும் பொருளும் கொடுக்கப் போகும் ஆண்டவன். mithuna rasi Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு தமிழ் புத்தாண்டின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கப் போகும் வெளிச்சம். ஸோ அதை பற்றி தான் விரிவாக விளக்கமாக நம்ம பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்ம சேனல் சனிப்பெயர்ச்சி பலன்கள் பதிவிட்டாச்சு, பார்க்காதவங்க சேனல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணும்போது கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அதோட ஆல்ன்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அவ்வளோதான் நாம் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். mithuna rasi Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, குரோதி வருடம் Tamil puthandu முடியப் போகிறது. April 14ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு துளாராசி சுவாதி நட்சத்திரத்தில் குரோதி வருடம் முடிந்து விஸ்வாசுவ தமிழ் வருடம் புத்தாண்டு பிறக்கப் போகிறது. ஸோ இதில் என்ன ஒரு சிறப்புனா, சுவாதி நட்சத்திரம் யாருக்குரியதுன்னா ராகுக்குரியது. ராகுவன் யாருன்னா உங்களுடைய திருவாதிரை நட்சத்திரத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். அப்போது உங்களுடைய நட்சத்திரத்திற்கு மிகுந்த யோகம்தான். உங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு சம்பவம், நிகழ்வு கண்டிப்பாக இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு நடப்பது உறுதி. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் கண்டிப்பாக நடக்க போகுதுங்க, சரிங்களா? ஸோ அதில் Rahu கேது பயிற்சியும் இந்த வருடம் இருக்க போகிறது. மே மாதம் Rahu கேது பயிற்சி நடக்க போது. அதில் Rahu பகவான், அதாவது உங்களுடைய நட்சத்திராதிபதி, மிதுனத்திற்கு 10ஆம் இடம் மீனத்தில் இருந்தவர் பயிற்சி அடைஞ்சி கும்பத்துக்கு போகிறார். அது 9ஆம் வீடு. மேலும் உங்களுடைய மிதுனத்துக்கு 12இல் இருந்த குருவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு அதே மே மாதம் பயிற்சி அடைஞ்சு அந்த குருவினுடைய 9ஆம் பார்வை ராகுக்கு, அதாவது உங்களுடைய நட்சத்திராதிபதிக்கு கிடைக்குதுங்க. ஸோ ராசியில் குரு, நட்சத்திராதிபதியே குருவானுடைய பார்வை. அப்போது எப்படி பார்த்தாலும் குருவினுடைய விபரீத யோகத்தை நீங்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள். குரு கொடுத்துதான் ஆக வேண்டும் உங்களுக்கு. அந்த நிலைப்பாடுகளில் கண்டிப்பாக திருவாதிரை நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு திருமண யோகங்கள் கண்டிப்பாக கைகூடி வரும். குடும்பத்தில் வாரிசு கிடைப்பது உறுதி. தங்க நகை வாங்கக்கூடிய யோகம் அல்லது அடமானத்தில் போன தங்க நகை மீட்டெடுப்பீர்கள். அதே போல் எல்லாரும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு இழிவான ஒரு அவச்சொல், பெயர் போன்றவை மாறும். உங்கள் மீது சுமத்தப்பட்ட பழிப்பாவங்கள் நீங்கும். உங்களுடைய கௌரவம், பெயர், புகழ் ஓங்கும். எதிர்பார்த்த மாதிரி ஒரு பதவி, ஒரு உச்சத்தை நீங்கள் தொடுவீர்கள். சில பேர்த்துக்கு அரசாங்க உத்தியோகம், சென்ட்ரல் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் நிறையான முறையில் இருக்குது, ஓகேங்களா? ஸோ மேலும் பெரிய பெரிய அதிகாரத்தில் பதவியில் இருப்பவர்களுடைய பதவி வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். மேலும் இதில் சனிவானுடைய பயிற்சி ரொம்ப ரொம்ப இன்றியமையாதது. ஏன்னா சனிவான் உங்களுடைய மிதுனத்திற்கு 9ஆம் இட பாக்கியத்தில் கும்ப ராசியில் இருந்தவர் அப்படியே பயிற்சி அடைஞ்சு 10ஆம் இட மீனத்துக்கு போகிறார். ஸோ மீனத்தில் கர்மச்சனி. அதனால் கண்டிப்பாக திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த வருடம் கடமைகள் முடியும். பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை, கூட பிறந்தவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை, பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை. அந்த கடமைனா அவங்களுக்கு ஒரு படிப்பு, வேலை, தொழில் அல்லது திருமணம் போன்றவற்றை நடத்தி முடித்து உங்களுடைய கைங்கரியத்தை முடிப்பது.
பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சு முடித்து அவங்க வழியில் ஆசீர்வாதத்தை நீங்கள் பெறுவீங்க. ஸோ மேலும் அந்த மீனத்தில் Sukran உச்ச நிலையில் இருப்பது உங்களுக்கு வீடு மனை கட்டக்கூடிய வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை இந்த வருடத்தில் ஆரம்பிப்பீர்கள், தொடங்குவீர்கள். ஸோ காதலால் ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வருடமாக இது இருக்கப்போது, காதல் என்பது குடும்பத்தில் கண்டிப்பான முறையில் யாருக்கேனும் வந்தே தீரும். ஸோ காதல் தொடர்பு ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. புதன் நீசமாக இருக்கிறார். ஸோ அதனால் படிப்பு விஷயத்தில் கவனம் தேவை. ஆனால் மே மாதத்திற்கு பிறகு அதுவும் தேவையில்லை. காரணம், 4ஆம் வீட்டில் கன்னியில் இருக்கக்கூடிய கேது மே மாதம் பயிற்சி அடைஞ்சு சிம்ம ராசிக்கு வந்துடுறார். அப்போது கல்வி தடை நீங்குது, வீடு வண்டி வாகன சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய தடைகள் நீங்குது. உங்களுடைய கற்புக்கு தன்மானத்திற்கு களங்கம் ஏற்பட்டிருந்தால் அது சரியாகும். அந்த சூழ்நிலைகள் மாறிடும். செவ்வாய் நீசமடைந்து 2ஆம் இடான கடகத்தில் இருப்பது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லதுங்க. ஏன்னா மிதுன ராசிக்கு 6ஆம் இடம் விருச்சிகத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். அப்போ எதிரி, கடன், நோய் இந்த மூன்றையும் இந்த வருட தொடக்கத்திலேயே நீங்கள் கட்டுப்படுத்தி விடுவீர்கள். எப்படி கடன் அடைக்கணும், அதுக்கு என்ன வழி இருக்கணும், என்ன வழியில் வருமானம் வரும், அப்போ அந்த வருமானம் வரக்கூடிய வழியை நீங்கள் கண்டுபிடித்து விடுவீர்கள். ஸோ நோய் தீர்க்கக்கூடிய மருந்துகள் கிடைத்திடும். எதிரிகளை வீழ்த்தக்கூடிய சமாளிக்கக்கூடிய ஒரு தந்திரம் உங்களுக்கு தெரிந்துவிடும் இந்த வருடம். ஸோ ஆகமொத்த வழி பிறந்துவிடும், உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் கிடைத்துவிடும். என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு இருளில் இருந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக அந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு வழியும் கிடைக்கும். அதே நேரத்தில் கடவுளுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். ஆமாங்க, தெய்வத்தினுடைய பரிபூர்ண அருளை பெறுவீர்கள். காரணம், ஜென்மத்தில் குரு பகவான் சுப கிரகம், தேவர்களுக்கெல்லாம் குரு என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய ஜென்ம குருவாக உங்களுக்கு இருக்க போகிறார் இந்த வருஷம். ஆனால் குருவினுடைய 9ஆம் பார்வை நட்சத்திர ராகுக்கு, அதுவும் கும்பராசியில் இருக்கக்கூடிய ராகுக்கு கிடைக்குது. சரிங்களா? அதனால கண்டிப்பாக இந்த வருடம் தெய்வத்தினுடைய பரிபூர்ண அருளால் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்லது நடக்கும். மிகப்பெரிய பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுதலை அடைவீர்கள். சரிங்களா? மானமும் பணமும் காப்பாற்றப்படும். இந்த ஒரு தமிழ் புத்தாண்டில் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக ஸோ முக்கியமாக செய்ய வேண்டியது படிப்பு விஷயத்தில் கவனம் தேவை. கொடுத்த வாக்குகளை காப்பாற்றி விடுங்கள். மற்றவர்கள் வெறும் வாய் வார்த்தையால் சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயத்தை நம்பி ஒரு காரியத்தில் இறங்கிறாதீங்க. பெருமாளை, விஷ்ணு பகவானை, அதுவும் பாம்போடு இருக்கக்கூடிய, அதாவது ரங்கநாத பெருமாளை, ஆதிசேஷனோடு இருக்கக்கூடிய அந்த பெருமாளை வணங்கிவிட்டு வருவது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஸோ தமிழ் புத்தாண்டில் தவறாமல் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப நன்மைகள் நடக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கம்.